வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ குடுத்து க்ளோஸ் ஆயிருக்கு. மத்தியானம் கொண்டு போய் ஒரு உச்சத்துல வச்சாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா, சஸ்டெயின் பண்ணி இன்னைக்கு டேவ அ கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டாங்க. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூத்தி எழுபத்தெட்டு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த குடுத்திருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு முந்நூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த குடுத்து இன்னைக்கு டேவ கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. வைடா நம்ம மார்க்கெட் பார்க்கும்போதும் ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் தான் இன்னைக்கு டேல ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு ஒரு பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணது யாருன்னு பார்த்தா, எப்பவும் போல நம்ம டிஐஎஸ் தான் வந்து பெருசா உதவி பண்ணியிருக்காங்க. ஆனா எஃப்ஐஐஸும் ஒரு வகையில இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இன்னைக்கு விக்கல. நெட்டா பார்க்கும்போது பாசிட்டிவ்க்கு வந்திருக்காங்க. பட் வெறும் அறுபத்தெட்டு கோடிக்கு தான் பை பண்ணியிருக்காங்க. ஆனா நம்ம ஆளுங்கள பாருங்க, டிஐஐஸ் நாலாயிரத்து அறுநூத்தம்பது கோடிக்கு பை பண்ணி மார்க்கெட்ட மேல மேல வந்து தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ டிஐஎஸோட உதவி மிகப்பெரிய அளவுக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. தொடர்ந்து ஏறிட்டு இருக்கு. பட் எஃப்ஐஐஸ் இன்னும் ஆக்ரோஷமா மாறல. மேபி இந்த மாசம் எண்டில் ஆக்ரோஷமா மாறுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அப்படி மாறினா திரும்ப நம்ம மார்க்கெட்ல மேபி ஒரு சறுக்கல் ஏற்படலாம். ஏன்னா இப்போதைக்கு அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எப்படி நடந்துட்டு இருக்குன்னா, ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ் கிட்ட இருக்கு. இந்த ரெசிஸ்டன்ஸை தாண்டுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மேபி தாண்டுனா டெஃபினட்டாக இருபத்தாறுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்குது. பட் க்ரூஷியலான ஒரு இடத்துல இருக்குது. ஸோ பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ரிசல்ட் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு சொல்லிக்கும்படியான சிறப்பான ஒரு ரிசல்ட் இன்னும் எந்த நிறுவனமும் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணாமல் தான் இருக்காங்க. ஸோ இப்போ சில கம்பெனிஸோட ரிசல்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் சில பங்குகளோட நியூஸை நம்ம பார்க்க போகிறோம். கூடவே இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் அப்டேட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த யூஎஸ் மார்க்கெட் அப்டேட் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் தான் வரும். ஸோ மேபி வந்து எனக்கு அது தேவை இல்லை அந்த போர்ஷன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம் நம்ம மார்க்கெட் அப்டேட் முடிஞ்சதும். ஸோ ஃபஸ்ட்டு ஹெச்டிபி ஃபினான்ஷியலோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இந்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தா இயர் ஆன் இயரில் வந்து டிக்ளைனான ஒரு ரிசல்ட்டாக தான் இருக்குது. குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் கடந்த அஞ்சு காலாண்டாக இந்த ஹெச்டிபி ஃபினான்ஷியல் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த குவார்ட்டரில் ஐநூற்றி எண்பத்தோரு கோடி ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரில் ஐநூற்றி தொண்ணூத்தோரு கோடியாக இருக்குது. ஒரு பத்து கோடி கம்மி. இதுவே நம்ம போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு அரௌண்ட் ஒரு பதினஞ்சு கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு லாபத்தை வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இல்லை. பட் இதை பலரும் பார்த்தீங்கன்னா ஐபிஓவில் வாங்கி ஸோ ஏறிரும், நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுக்கும் அப்படின்ட்டு தொடர்ந்து இதை ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது கொஞ்சம் கரெக்ஷனை தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே கணக்கில் தான் இந்த டாடா கேபிட்டலையும் இப்போ பலரும் ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. இது இன்னும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல இருக்கக்கூடிய புக் சைஸை டபுள் ஆக்கிருவோம் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் கேட்கும்போது ஓகே, இது நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கலாம். பட் இதெல்லாம் வந்து சாதாரண ஒரு காரியம் இல்லை. அதே மாதிரி பெரிய ஒரு வளர்ச்சி வருவது ரொம்ப ரிஸ்க். இந்த ரெண்டு போர்ஷனும் ரொம்பவே வந்து ஓவர் வேல்யூட் பொசிஷனாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ இந்த ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கை வாங்கி வச்சுட்டு இது டபுள் the return கொடுக்கும் அப்படின்ட்டு உட்காந்துருக்கிறது ரொம்ப வந்து தவறான செயல். அதே மாதிரி இந்த over valued, book value, P E ratio இதெல்லாம் வந்து சில பேருக்கு கொஞ்சம் வந்து நீங்கள் மாற்றி மாற்றி பேசுகிறீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாகலாம். ஒரு நண்பர் கூட பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளோட வந்து போட்டிருந்தார். என்னன்னா, ஸோ நீங்கள் வந்து டாடா கேபிட்டலை பற்றி இப்படி சொல்கிறீங்க, ஓவர் வேல்யூடு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அதே சமயத்தில் ஹெச்யூஎல் அதிக பிஇ இருக்குது, அந்த ஸ்டாக்கை வாங்கி உட்காந்துருக்கீங்க, கோல்கேட்டை வாங்கி வச்சு உட்காந்துருக்கீங்க, இதெல்லாமே ஹைபியில் இருக்கக்கூடிய பங்குகள். ஆனால் டாடா கேபிட்டலுக்குன்னு வரும்போது மட்டும் வேல்யூவேஷனை காரணம் காட்டுறீங்களே அப்படின்ட்டு. ஸோ இங்கே ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் பிஇ ரேஷியோ மட்டும் வச்சு எந்த ஒரு முடிவும் எடுக்கிறது இல்லை. தொடர்ந்து இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ பிஇ ரேஷியோ ஒரு மெட்ரிக்ஸ், அதை வந்து பயன்படுத்தணும், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் அவங்களுடைய பிஸ்னஸையும் வந்து பார்க்கணும். ஸோ பிஸ்னஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு டெசிஷனே வரணும். நம்ம பாட்டுக்கு கண்மூடித்தனமாக பிஇ நல்லா கம்மியாக இருக்குங்கிற வாங்குற வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இல்லை. ஸோ பிஇ வந்து அதிகமாக இருக்குது, இதை வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இல்லை. ஸோ கரெக்டாக நம்ம அந்த பிஸ்னஸை புரிஞ்சு நம்ம முதலீடு பண்ணும்போது பெரிய ஒரு இஷ்யூ வராது. அதற்கான எக்ஸாம்பிள் எல்லாம் நம்ம அப்கமிங் வீக்கெண்டில் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா இப்போ நம்ம பேசணும்னா இன்னும் லென்த்தாக போகும். நான் சில ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன், அதில் சில வெற்றியும் வந்து எனக்கு அடைஞ்சிருக்கு, சில அது பார்த்தீங்கன்னா அப்படியே பர்ஃபார்மும் பண்ணாமல் இருக்குது. ஸோ அது எல்லாத்த பற்றியும் நம்ம முடிஞ்சால் வீக்கெண்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இந்த மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ். ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஆர்எஃப்சி. ஸோ இது ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்காக இப்போது மாறி இருக்குது. இப்போது இவங்களுடைய ரிசல்ட் வந்திருக்கு. இந்த ரிசல்ட்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒன்றா ரூபா வந்து டிவிடெண்டாக கொடுக்குறாங்க. அடேங்கப்பா டிவிடெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னங்க ஒன்றா ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, இதெல்லாம் ஒரு டிவிடெண்டா அப்படின்னு வந்து கேட்கலாம். ஏன்னா இந்த ஷேர் இப்போ அரௌண்ட் ஒரு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கிட்ட இருக்கும். நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒன்றா ரூபா அப்படிங்கிறது வெறும் ஒரு பர்சன்ட். இதை வச்சு என்னங்க பண்ணுறதுங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். பட் இது வந்து டுவெண்ட்டி டூவில் ஸோ அருமையான ஒரு பையிங் லெவலில் இருந்தது. அப்போ வந்து இந்த ஸ்டாக்கை டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன கமெண்ட் வந்ததுன்னா, ஸோ இதெல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாக்கெல்லாம் யாராச்சும் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. இது மட்டும் இல்லை, இன்னும் சில பங்குகளையும் நம்ம அப்போ டிஸ்கஸ் பண்ணோம். பட் அப்போது அரௌண்ட் ஒரு எட்டு பர்சன்ட் கிட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு டிவிடெண்ட்டாக ரிட்டர்ன் கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த ஐஆர்எஃப்சி இருந்தது. அதுக்காக தான் டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டே நம்ம தனியாக ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா போட்டிருந்தோம். ஸோ அதுக்காக தான் இதை வந்து ஃபோக்கஸும் வந்து பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போது ஃபஸ்ட்டு நம்ம எட்டு பர்சன்ட் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வாங்கினது இப்போ அரௌண்ட் ஒரு கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் டிவிடெண்ட்டை நோக்கி பார்த்தீங்கன்னா நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வருஷம் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் வந்து இந்த ஐஆர்எஃப்சியில் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ். நம்ம கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா அதோட அருமையை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து மறுக்கிறோம். ஏன்னா கீழே வருது, கீழே வந்தாலே நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம். ஏறுற ஸ்டாக்கை பலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு வாங்குறாங்க. ஏன்னா அது ஏறிட்டே இருக்கும், இது பர்ஃபார்மே பண்ணாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா இந்த ஸ்டாக் எல்லாம் மலைப்பாம்பாட்ட படுத்து கிடந்த ஒரு ஸ்டாக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சாலிடேஷன், ஒரு சைட்வே தான் வந்து ஏற்பட்டுட்டு இருந்தது. பட் சைட்வே பலருக்கும் அது பிடிப்பதில்லை. ஆனால் நம்ம நல்ல நேரமாக என்னமோ வாங்கி சில மாதங்கள்லேயே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை இந்த ஐஆர்எஃப்சி டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த பங்கெல்லாம் ஒரு கரெக்ஷனை ஃபேஸ் பண்ணும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதையும் தொடர்ந்து உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ஓவர் வேல்யூட் பொசிஷனில் தான் இந்த ஸ்டாக் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கரெக்ஷன் அதுக்கு ஏற்ற மாதிரி ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. ஏன்னா இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ இப்போ நம்ம பிஎஃப்சியை கூட எடுத்துக்கலாம். அவங்களுக்கு ஒரு நல்ல லாப வளர்ச்சி இருந்துட்டு இருக்கு, வருவாய் வளர்ச்சி இருந்துட்டு இருக்கு. ஆனால் ஐஆர்எஃப்சியை பாருங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன ஒரு ப்ராஃபிட் பண்ணாங்களோ அதே ஒரு ப்ராஃபிட்டை தான் இப்போவும் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த க இடைப்பட்ட காலத்தில் எவ்வளவோ ரயில்வே ப்ராஜெக்ட் வந்துருச்சு, எத்தனையோ இன்ஃப்ரா ப்ராஜெக்ட் எல்லாம் வந்துருச்சு. ஸோ இத்தனையும் வந்தும் கூட ஐஆர்எஃப்சியில் பெரிய அளவுக்கான ஒரு வளர்ச்சி இந்த இடத்துல தெரியாம தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம நல்லா உன்னிச்சு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ கண்டினியூஸாக கிட்டத்தட்ட பத்து குவார்ட்டராக பெரிய வளர்ச்சியே இல்லாமல் தான் ஐஆர்எஃப்சி இருக்குது. ஆனால் ஸ்டாக்கோட வேல்யூவேஷன் மட்டும் வந்து ஏறிடுச்சு. இதெல்லாம் தான் வந்து நம்ம நல்லா வந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இதெல்லாம் வச்சு தான் நம்ம டிசிஷன் அப்படிங்கிறதையும் மேக் பண்ணணும். அண்டு இதை இதை காட்டிலும் அடுத்து மேபி ஏதாச்சும் ஒரு பெரிய அளவுக்கான வருவாய் வாய்ப்பு, வருவாய் வளர்ச்சிக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்காங்கிறதையும் டிசிஷனை நம்ம கரெக்டாக வந்து பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த பங்கை நம்ம இப்போ பிடிக்கலாமா வேண்டாமாங்கிறத நம்மளால் ஈஸியாக வந்து டிசைட் பண்ண முடியும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஃப்யூச்சரில் ஆஹா ஓஹோன்னு கொட்டுற அளவுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் இல்லை. ஸோ அதனால் இங்கே ஒரு கரெக்ஷன் ஏற்படும் நான் நினைக்கிறேன். ஸோ நண்பர்களுக்கு இந்த பங்கை பற்றியான ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பொறுமையாக நல்ல ஒரு இடத்துல இதான் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு வேல்யூ கிடைக்கணும் இந்த மாதிரியான பங்குகள். அப்படி கிடைக்கல, நல்ல ஒரு வேல்யூவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலைன்னா கடைசியில் ரொம்ப வந்து வருத்தப்படுவோம். இப்போது இது என்னதான் ஏற்ற இறக்கத்தை கொடுத்துட்டு இருந்தாலும் ஸ்டெடியாக ஒரு டுவெல் பர்சன்ட் இப்போ ரிட்டர்னை வந்து ரீச் பண்ணிருச்சு. எயிட் பர்சன்ட் அப்படிங்கிறது ஒரு நல்ல டிவிடெண்ட் ரிட்டர்னாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் டிவிடெண்ட் பார்த்திங்கன்னா ஏற ஆரம்பிக்கும். ஸோ அது நம்ம நம்ம நல்ல ஒரு பாட்டமில் பிடிச்சவங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி பங்கை இப்படி தான் பிடிக்கணும். இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது ஓஎன்ஜிசி. அதையும் இந்த வீக்கெண்ட் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். மேபி நான் மறந்துட்டேன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து ஞாபகப்படுத்தி விடுங்க. ஏன்னா அது ஒரு நல்ல ஒரு லேர்னிங் பார்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அடுத்தது கெய் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. So K E industries wires and cable செக்டார்ல மொதல் பங்கா பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை கொடுத்த நிறுவனமாக இந்த கெய் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ இந்த செக்மெண்ட்ல நம்பர் டூ பொசிஷனில் இருக்கக்கூடிய நிறுவனம் தான் இந்த கெய் இண்டஸ்ட்ரீஸ். இப்போ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னா குவார்டர் ஆன் குவார்டரில் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ரெவன்யூ அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சாரி, குவார்டர் ஆன் குவார்டரில் ஒரு ஃப்ளாட், ஒரு சின்ன ஒரு அப்சைடான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா இந்த கெய் இண்டஸ்ட்ரீஸ் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் டேக்ஸ் பார்க்கும்போதும் டேக்ஸ் எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் வந்து அதிகமாயிருக்கு. ஸோ இதனால் போன குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது லாபம் சிறிதளவு வந்து பெருசாக ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து பண்ணலை. மேபி அது வந்து கொஞ்சம் நார்மலாக இருந்ததுன்னா ஸோ இன்னும் கொஞ்சம் கூட எலிவேட்டடான பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கெய்க்கு ஏற்பட்டிருக்கும். பட் இயர் ஆன் இயரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ். அடுத்தது பாலிகேப்போட ரிசல்ட் இருக்குது. ஸோ இந்த கெய்யை வந்து நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணல. நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது இந்த பாலிகேப்பை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். கூடவே ஃபினோலெக்ஸ் கேபிள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் ஃபோக்கஸ் பண்ண பங்கு. பலரும் பார்த்தீங்கன்னா ஃபினோலெக்ஸ் கேபிள் லாங் டேர்மாக ஷார்ட் டேர்மா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம இந்த ஃபினோலெக்ஸ் கேபிளை கிட்டத்தட்ட நாலஞ்சு டைம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதில் என்ன டிஸ்கஸ் பண்ணணும்னா இதை வந்து நம்ம லாங் டேர்முக்கு ஃபோக்கஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ நான் வந்து ஒரு மிட் டேர்முக்கு தான் வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறேன்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு வீடியோவில் இதை பற்றி நான் அப்டோ அப்டேட் பண்ணியிருப்பேன். பட் இருந்தாலும் அந்த கேள்வி பல நண்பர்கள் கிட்டேருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இதிலலாம் பார்க்கும்போது வாய் வலிக்க பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட்டாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். சிலருக்கு உண்மையாகவே அந்த போர்ஷனை பார்க்காம இருந்திருக்கலாம். நம்ம போட்ட வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த டைமில் மேபி ஸ்கிப் கூட பண்ணியிருக்கலாம். பட் ஸ்கிப் பண்ணவங்களும் ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் டெஃபினட்டாக வந்து புரியும். ஸோ நம்ம திரும்ப திரும்ப வந்து அதை வந்து டிஸ்கஸும் வந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ சில சிக்கல்கள் எல்லாம் இருக்குது, புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட்டே நல்லா இதை பற்றியெல்லாம் கம்ப்ளீட்டாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ பண்ணும்போதே பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன்லலாம் நான் எந்த ஒரு கமெண்ட்டுக்கும் இந்த மாதிரியெல்லாம் நான் ரிப்ளை பண்ண முடியாது, அதையும் வந்து புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இது உங்களை வாங்க சொல்ல சொல்லவும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன், அதை நான் என்ன என்ன மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுறேங்கிற ஒரு அப்டேட்டு தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் மேபி மிஸ் பண்ணியிருந்தால் ப்ரீவியஸாக நம்ம போஸ்ட் பண்ண வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபர்தராக வரக்கூடிய வீடியோவை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கனாலே ஸோ நம்ம தொடர்ந்து என்ன டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபினோலெக்ஸ் கேபிள் ரிசல்ட் வரட்டும், டிஸ்கஸ் பண்ணுவோம். பாலிகேப்போட ரிசல்ட் இந்த வீக்கில் இருக்குது, நாளைக்கோ நாளான்னைக்கோ வந்ததுக்கப்புறம் நம்ம அதையும் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது ஆக்சிஸ் பேங்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ஆக்சிஸ் பேங்க் பாவங்க போட்டு பொழந்துட்டாங்க. இன்னும் மார்க்கெட்டில் நாளைக்கு பொழப்பாங்களா அப்படிங்கிறது தெரில. கரண்ட்டாக ஒரு ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுமா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இந்த குவார்ட்டரில் வாங்கின அடி அந்த மாதிரியான அடியாக இருக்குது. ஸோ ரொம்ப வந்து புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் டெலிவர் பண்ணியிருக்காங்க ஆக்சிஸ் பேங்க். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தா ஒன் டைம் ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லாபத்தை அடி அடித்து துவம்சம் பண்ணியிருக்கு. அதனால தான் எங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆகிருக்கு. ஸோ கிராப் லோன் பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்க்குக்கு இந்த குவார்ட்டரில் என்பிஏவாக வந்து மாறி இருக்கு. அதை சரி கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூறு கோடி கிட்ட ப்ரொவிஷனாக வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால தான் ஆக்சிஸ் பேங்க்கோட லாபம் இந்த குவார்ட்டரில் காலியாயிருக்கு. ஸோ பார்ப்போம். அடுத்தடுத்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ரிசல்ட்டும் இந்த வீக்கில் தான் இருக்குது. வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ நான் நினைக்கிறேன். வந்ததுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவோம். எப்பயும் அவனும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தான்னா அவ்வளோதான், பெருசாக ஒரு வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக வந்து உணர்ந்துக்கலாம் இந்த பேங்கிங் செக்டரை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹியூண்டாய் மோட்டார் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. கிட்டத்தட்ட இருபத்தாறு மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நாற்பத்தாயிரம் கோடி பிளான் பார்த்தீங்கன்னா பணத்தை போட போகிறதாகவும் ஹூண்டாய் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் இதெல்லாம் உடனே இல்லை, எஃப்ஐ தேர்ட்டிக்குள்ளே வந்து இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய லக்ஸரி பிராண்டான ஜெனிசிஸ் அதையும் நம்ம மார்க்கெட்டில் அன்வீல் பண்ண போகிறதாகவும் ஹூண்டாய் மோட்டர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது ஹூண்டாய் மோட்டருக்கு ஒரு நல்ல செய்தி. ஏன்னா அவங்களுடைய மாடல் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே பெருசாக இல்லாமல் இருக்குது. இந்த கிரெட்டாவை வச்சே தான் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இது எத்தனை நாட்களுக்கு நிலைக்கும்? ஏன்னா இப்போ கிரெட்டாவை டார்கெட் பண்ணி பல நிறுவனங்களும் வந்து வாகனங்களை இறக்கிட்டு இருக்காங்க. இதில் விக்டோரிஸும் பார்த்தீங்கன்னா ஒரு நிறு ஒரு காரு. ஸோ லான்ச் பண்ணதே ஒரு ஒரு ஆறு நாள் ஏழு நாள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அந்த காரு. ஸோ லான்ச் பண்ண அந்த ஆறு நாள் ஏழு நாள்லேயே கிட்டத்தட்ட நாலாயிரம் வண்டிக்கு மேலே வந்து விற்றுருக்கு. அதோட டேட்டா இருக்குது. அதை வந்து நம்ம நாளைக்கோட வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதோடதும் டாடா மோட்டார்ஸ் பற்றியும் நாளைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதம் எப்படி விற்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மேபி கிரெட்டா சேல்ஸை ஓவர்டேக் பண்ணுமா விக்டோரிஸ் அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கலாம் எப்படி இருக்க போகுதுன்ட்டு. ஸோ அது போக இன்னும் சில புது மாடல்ஸும் நம்ம மார்க்கெட்டை ஈர்க்கிற மாதிரி இவங்க கொடுக்கலைன்னா டெஃபினட்டாக கஷ்டப்படுவாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது ஸோ இந்த இருமல் மருந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மருந்தை குடித்த பலரும் பல குழந்தைகள் பார்த்திங்கன்னா இறந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ இதில் இதில் ஒரு டாக்டர், எந்த டாக்டர், மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு டாக்டர் பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டாயிரரூவா கமிஷனுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மருந்தை ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கொடுத்துருக்காங்க, இதை குடிங்க அப்படின்ட்டு இருமலுக்கு. ஸோ வெறும் ரெண்டாயிரரூவா, ஒரு பாட்டிலுக்கு ரெண்டாயிரரூவா. இந்த மருந்தோட ரேட் அரௌண்ட் ஒரு இருபத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா இருக்குது. இதுக்கு பத்து பர்சன்ட் கமிஷனை வாங்கி இந்த மருந்தை ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் உயிரிழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து இருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய சுய லாபத்துக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க போல, கேவலமான ஒரு வேலையெல்லாம் செஞ்சு ஸோ பல உயிர்கள் பார்த்தீங்கன்னா காவு வாங்கியிருக்காங்க. இப்போது அவங்கள வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஸோ விஷயங்கள் அதாவது என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை வந்து கலெக்ட் பண்ணி இப்போ நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். நம்மளும் சில டைம் எல்லாம் இந்த டாக்டர் கிட்ட கிளினிக்கு போகும்போது ஏதாச்சும் சில இந்த லோக்கல் மெடிசன் மாதிரி நம்ம கண்ணுக்கு சிக்கும், என்னன்னா இது திடீர்னு இதெல்லாம் வந்து எழுதி கொடுக்குறாங்கன்ட்டு. பட் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து கமிஷன் தான். ஸோ மெடிக்கல் ட்ரிப் ஃப்ரெண்டு உங்களுக்கு யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, இன்னும் வந்து விலாவரியாக உங்களுக்கு விளக்குவாங்க. ஸோ நம்ம இதுக்கு மேலே வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதோட நம்ம domestic market, Indian market update வந்து முடிஞ்சது. ஸோ அடுத்தது யூஎஸ் மார்க்கெட் அப்டேட்குள்ளே போகலாம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஏஎம்டி பற்றி தான். ஏஎம்டி வந்து இன்றைக்கி டேயில் கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. என்ன ரீசன்னா, அடுத்த வருஷம் ஆரக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் எம்ஐ ஃபோர் ஃபைவ் ஜீரோ ஜிபியூவை வந்து ஏஎம்டி கிட்டேருந்து வாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக இன்றைக்கி டேயில் நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் இது ஆல்ரெடி வந்த செய்தி தான். ஆரக்கிள் அதே இதே ஒரு செய்தி ஐம்பதாயிரம் ஜிபியூ நாங்கள் வாங்குவோன்ட்டு இதுக்கு முன்னாடியும் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் அப்போ ரியாக்ட் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா ரியாக்ட் ஆகிட்டு இருக்கு. கூடவே அவங்களுடைய இஐ சாரி ஏலியோ ஏலியோஸ் ரேக் சர்வர் ரேக்கை பார்த்தீங்கன்னா இப்போது அன்வீல் பண்ணியிருக்காங்க. இதையும் வந்து லான்ச் பண்ணிடுவாங்க. ஸோ இது என்விடியா கூட என்விடியாவோட ரேக் சிஸ்டத்து கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே ஒரு எஃபிஷியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நடக்குமா அப்படிங்கிறதுல பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ அரௌண்ட் ஒரு டூ பில்லியன் டாலர் மதிப்பிலான ஒரு டீலை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ என்விடியா கூட கம்பேரிசனையும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ எல்லாத்துலேயும் பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு ரெண்டு மடங்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூ அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. பட் இருந்தாலும் என்விடியாவை இவங்களால பீட் பண்ண முடியுமான்னு தெரில. ஸோ இதே தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டாக இந்த ஜிபியூ மார்க்கெட் ஷேர், குறிப்பாக டேட்டா சென்டர் ஜிபியூ மார்க்கெட் ஷேரை என்விடியா தான் வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது ஆரக்கிளோட ஒரு ஒரு டீல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பூஸ்டாக ஏஎம்டிக்கு இருக்குது. கூடவே இந்த ஓப்பன் ஏஐயோட டீல் ஒன்று இருக்குது. ஸோ இது ரெண்டும் ஏஎம்டிக்கு ஒரு பெரிய பூஸ்டாக இருக்குது. ஸோ இதை காரணமாக காட்டி தொடர்ந்து ஏற்றிட்டு இருக்காங்க. பட் இது என்விடியா கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு தான். ஸோ இன்டெல் பொறுத்த வரைக்கும் அசட் அதிகமாக இருக்குது. ஸோ ஃபவுண்ட்ரி பெரிய அளவுக்கு ஒரு முதுகெலும்பாகவும் இருக்குது. அதை பற்றியும் ஒரு செய்தி இருக்குது, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போது சடனாக பார்த்தீங்கன்னா இவங்க பாட்டுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி பார்த்தீங்கன்னா நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. பட் இன்னும் இன்டெல் வந்து பின்தங்கி இருக்காங்க. பட் என்னைக்கு அவன் ஏறுவான்னு தெரியல. ஏதாச்சும் ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு டீலை இன்டெல் முடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. பட் பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். Next BlackRock, Nvidia, Microsoft back பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு குரூப் பார்த்தீங்கன்னா, ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா அலைன்டு டேட்டா சென்டரை வந்து ஒரு நாற்பது பில்லியன் டாலர் கொடுத்து வாங்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டேக்கை வாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு குரூப் பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்தை உண்டாக்குனாங்க. அது எப்போன்னா போன மாதம் தான் வந்து உண்டாக்கியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா மூணு பேரும் சேர்ந்து வந்து பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம குறிப்பிட்டு வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போது ராஜீவ் ஜெயின் இவர் யார் அப்படின்ட்டு மோஸ்ட்டாக எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். அதானி ஹிண்டன்பர்க் இஷ்யூ வந்தப்போ பெரிய அளவுக்கு கல்லா கட்டின ஒரு ஆள் தான் இந்த ஆள். ஸோ இவர் அந்த டைமில் பண்ணும்போது எவ்வளோ பெரிய கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, வாங்குறான் மாக்கான் அப்படின்ட்டுலாம் பலரும் பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ணிட்டுருந்தாங்க. பட் பெரிய அளவுக்கு பணத்தை பண்ணிட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஸோ என்விடியா, கூகுள், அமேசான் போன்ற பங்குகளை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து விற்றுருக்காரு. அது போக ஸோ இந்த மைக்ரோசாஃப்டில் அவருடைய பொசிஷனை வந்து குறைச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. எப்படி இன்டர்நெட் பூம் வந்துச்சோ, டாட் காம் பூம் வந்துச்சோ, அதே மாதிரி ஏஐ பூம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இவருக்கு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எனக்கும் இதே நம்பிக்கை இருக்குது. ஸோ ரொம்பவே வந்து கசகசன்னு இந்த டேட்டா சென்டர் பற்றியான செய்திகள் தான் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ எல்லாரும் டேட்டா சென்டர், அதுக்கப்புறம் இந்த சிப்பு, ஏஐ அப்படின்ட்டு வந்து போயிட்டே இருக்குது. பட் இது என்றைக்கோ ஒரு நாள் வந்து பஸ்ட் ஆகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்டெல் அப்போ அதுவும் வந்து ஒரு ஆபத்தில் சிக்கும்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். பட் அங்கே ஃபவுண்ட்ரியும் வந்து ஓடிட்டுருக்கு. மெயினாக இன்டெலோட பிஸ்னஸ் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃபுல்லாக கிளைண்ட் கம்ப்யூட்டிங்காக தான் வந்து இருக்குது. இன்னும் வந்து இந்த டேட்டா சென்டர்லலாம் பெரிய அளவுக்கு ஜிபியூ எல்லாம் அவங்க வந்து கொடுக்கல. அதுலேருந்து வரக்கூடிய வருமானம்னு பார்த்தா அரௌண்ட் ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு பில்லியன் டாலர் கிட்ட இருக்கும். பட் அவங்க மெயின் ரெவன்யூ சோர்ஸ் பார்த்தீங்கன்னா கிளைண்ட் கம்ப்யூட்டிங்காக தான் இருக்குது. ஸோ அது போக ஃபவுண்ட்ரியில் ஒரு ரெக்கவர் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ ஃபவுண்ட்ரியும் கை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதனால் ஹோல்டு பண்ணுறேன். இது நான் ஹோல்டு பண்ணுறதுக்கான ஒரு விளக்கமும் கூட. ஸோ அடுத்தது இன்டெல் ஒரு ஜிபியூ வந்து லான்ச் பண்ணுறாங்க. குறிப்பாக டேட்டா சென்டர் ஜிபியூ கூடவே அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா டேட்டா சென்டர் சிபியூ வந்து லான்ச் பண்ணுறாங்க. இது டூ நேனோமீட்டரில் பில்ட் பண்ணப்பட்ட சிபியூவாக வந்து இருக்குது. So already data center C P U மார்க்கெட்டில் இன்டெல் லீடராக இருந்தாலும் கூட ஏஎம்டி அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி ஏஎம்டி வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. பட் அதை சேலஞ்ச் பண்ணும் விதத்தில் இன்டெல் வந்து சிபியூவை வந்து அடுத்த வருஷம் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ சக்ஸஸ் ஆகுமான்னு பார்ப்போம். புது டெக்னாலஜியை கொண்டு வராங்க. அது எப்படி வந்து உங்களுக்கு கை கொடுக்குதுங்கிறத பார்க்க ஆர்வமாக இருக்கேன். கூடவே என்விடியாவோட ஒரு டீல் இருக்குது. ஸோ என்விடியாவோட ஜிபியூவை இன்டெல் சிபியூக்குள்ளே வந்து ஏற்றுறதுக்கு அது ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இன்டெலோட ஃபவுண்ட்ரியை யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு புஷ் மறைமுகமாக நடந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கவனமாக வந்து பார்க்கணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலிலிலி கிட்டேருந்து ஒரு அப்டேட். ஸோ எலிலிலி பார்த்தீங்கன்னா ஒரு பில்லு, அதாவது இந்த வெயிட் லாஸ் பில்லோட ட்ரையல்ஸ் வந்து போயிட்டுருக்கு. இந்த ட்ரையலில் என்ன ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குன்னா பிளட் சுகர் லெவல் பார்த்தீங்கன்னா இந்த மாத்திரையினால கண்ட்ரோலாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இது வெறும் ட்ரையல் ரிசல்ட் தான். ஸோ மருந்து எப்படியும் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் தான் வந்து லான்ச் ஆகும். இயர்லி நெக்ஸ்ட் இயரில் லான்ச் ஆயிரும். பட் இருந்தாலும் காம்படிஷன் ஹெவியாக போகும். என்விடியா அதுக்கு முன்னாடி லான்ச் பண்ணுவான், சாரி நோவோ நார்டிஸ்க் வந்து அதுக்கு முன்னாடி லான்ச் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். இப்போ வரைக்கும் வந்த ட்ரையல் ரிப்போர்ட் படி என்விடியாவோட அந்த பில் தான் அதிகப்படியான வெயிட் லாஸ் பண்ணுறது தான் நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ லான்ச் ஆகட்டும், அதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம திரும்ப டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ லென்த்தாக போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் பல செய்திகளை வந்து உங்ககிட்ட வந்து சேர்த்துருப்பேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.